வா மகன் வா.
என் இனமான தேவேந்திர குல வேளாளர் மக்களாகிய இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஐயாவுடைய அறுபத்தெட்டாவது இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை வந்து நாங்கள் கலந்து கொள்கின்றோம். ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. சென்னையிலிருந்து இளைஞர்கள் மற்றும் எண்ணற்ற பேர் வந்து இந்த விழாவில் வந்து பங்கெடுக்க கலந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதில் முழுக்க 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 இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் வைக்கும் ஒரு கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம், எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்ற நோக்கத்தோடு தான் வந்து நம்ம பயணித்து கொண்டிருக்கின்றோம். இது அரசுகளுக்கு வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து வலியுறுத்தி கொண்டே வர்றோம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நிறைவேற்றி கொடுக்கும் கட்சிகளுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து உற்ற துணையாக இருந்து அவர்களுடைய வெற்றிக்கும் பாடுபடுவார்கள். அதே நேரத்தில் மதுரை விமான நிலையத்திற்கு வந்து பலவிதமான கருத்துக்களை வந்து அரசியல்வாதிகள் வந்து அவ்வப்போது தேர்தல் வர காலகட்டத்தில் வந்து கூறிக்கொண்டே வர்றார்கள். சின்ன உடைப்பு கிராமத்து மக்கள் வந்து தங்களுடைய சொந்த நிலங்களை வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து இந்த மக்கள் பயன்பாட்டிற்காக அரசுக்கு வந்து கொடுத்து விமான நிலையத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வாடும் அந்த மக்களுடைய வைக்கும் கோரிக்கை வந்து தங்கள் சமுதாயத்தை சார்ந்த தலைவருடைய பெயரும் அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் பெயரு சூட்டலாம் என்பதை தான் வந்து அவங்க வந்து வைக்கும் கோரிக்கையாக வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த இடத்தை யார் கொடுக்குறாங்களோ அந்த இடத்தை கொடுத்த நபர்களுக்கு கொடுத்து தான் முக்கியத்துவம் கொடுக்கும் அரசுகள் வந்து சொல்றாங்க. அதை நடைமுறையிலே நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில மக்கள் வந்து சுவீட்சமா வாழக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும் பொழுது இந்த தேர்தல் காலகட்டத்தில் பூரா எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், அண்ணாமலை அப்படி தான் பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுக அரசாக இருக்கட்டும் அதைத்தான் பற்றி பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை கழகத்தினுடைய எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களும் அதைத்தான் பற்றி பேசுகிறாங்க. எந்த காலகட்டத்தில் எதை பேசணும், இது நடைமுறையே சாத்தியமே படாது. அந்த இடத்த கொடுத்தவர்களுக்கு உரிமை இல்லைண்டா மற்றவர்களுக்கு எப்படி அது உரிமை இருக்கும்? இடத்த கொடுத்தவர்களுக்கு தான் உரிமை இருக்கும். ஆயிரக்கணக்கான ஏக்கரை கொடுத்து தங்களுடைய சொந்த வாழ்வாதாரத்தையும் கொடுத்து அந்த இடத்த வந்து மக்கள் பயன்பாட்டிற்காக அரசு பயன்பாட்டிற்காக கொண்டு வரும் பொழுது அந்த மக்களுடைய உரிமைக்காக அங்கே அவர்கள் குரல் கொடுத்து ஒருமித்த கருத்தாக வைக்கும் பொழுது யார் நிலத்தை கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து அதனுடைய பெயரை தான் வைக்க முடியும். அதான் சட்டத்திட்ட வரைமுறையுமே அதுதான். அப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த தேர்தல் காலகட்டத்தில் பூரா எது எப்போ பாருங்க இதே கருத்துக்களை சொல்லி மக்களுக்கிடையே ஒரு ஜாதிய மோதல்களையும் ஒரு முரண்பாடான கருத்துக்களையும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து விதைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் சொல்லுங்க. அதை விடுத்துட்டு மக்களிடையே வந்து ஒரு ஜாதிய மோதல்களையும் இதுவரையும் உருவாக்குற அளவுக்கு வந்து எப்பயுமே கூறாதீங்க. இது தொடர்ந்து வந்து அரசியல்வாதிகள் வந்து இந்த கருத்தை தான் முன் வச்சுக்கிட்டே வராங்க. அவ்வப்போது சொல்றாங்க.
இங்கே இமானுவேல் சேகரன் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் குருபூஜைக்கு வரும்பொழுது ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பசும்பொன்னுக்கு வரும்போதும் அங்கே ஒரு கருத்தை சொல்கிறாங்க. இப்படியே மக்களுக்கிடையே வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கிறத வந்து ஒரு இப்போ ஒரு பரபரப்பான ஒரு சூழல். இந்த குரு பூஜை தினங்கள் வரும்பொழுது ஃபுல்லாகவே ஒரு பரபரப்பான ஒரு சூழலை வந்து வித்துக்கிட்டுக்கிட்டு வர்றாங்க. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, எதிர்கட்சியாகவும் இருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்கிறவங்களுக்கே வந்து சட்டத்தினுடைய வழிமுறை என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. அவங்களே வந்து இந்த கருத்தை வந்து அந்த திண்டுக்கல்ல வந்து அந்த பரப்புரையில் வந்து அரசியல் பரப்புரையில் மக்களை வந்து கவனம் இருக்கும் விதமாக வந்து அந்த பரப்புரையில் பேசியிருப்பது வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களிடையே வந்து மன கணப்பு கசப்பான விஷயமா இருந்தது. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே எங்களுடைய உறவுகள் வந்து அதில் பொறுப்புகளையும் பத பொறுப்புகளில் இருந்து கொண்டு உங்களோட பயணித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் வந்து இன்றைய தினம் வந்து இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிகளோட பங்கெடுக்கிறதுக்கான ஒரு சூழல் வரும் பொழுது அதெல்லாம் நாங்கள் வந்து புறந்தள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது நீங்கள்லாம் இந்த கருத்தை வந்து நீங்கள் முன்வைக்கிறது வந்து அது வந்து நாகரிகமற்ற ஒரு செயலை. இது மாதிரி கருத்துக்களை வந்து பதிவிடுவது வந்து உங்களுடைய அரசியல் ஆளுமைக்கு ஒரு வி எதிர்வினையான செயல்பாடுகளாகவே அமைந்துவிடும். இனி வரும் காலங்களில் அதை போல் வந்து செய்யக்கூடாது என்பது தான் வந்து வித்திடுறாங்க. இதை வந்து இதில் வந்து ஐயாவுடைய அந்த அறுபத்தெட்டாவது குரு பூஜை தினத்தில் யார் எந்த கட்சி வந்தாலும் தாராளமாக வந்து ஐயாவுடைய குரு பூஜை விழாவில் அவர்கள் நினைவேந்தி செலுத்துவதற்கு எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் உற்ற துணையாக இருங்க. பண்பாட்டு களமும் அவங்களுக்கு பேர் ஆதரவு கொடுத்து இதை பதிவு செய்யுங்க. ஏன்டா நம்ம உறவுகள் எல்லா கட்சியிலையும் பொறுப்பில் இருக்கிறாங்க. ஐயா ஐயா வந்து தியாகி அவர்கள், தியாகின்ற போது எல்லாரும் தான் போற்றக்கூடிய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர் அவர். அதனால எல்லா கட்சியிலையும் வருவாங்க, எல்லா அமைப்புகள்லையும் வருவாங்க. அதெல்லாம் பாகுபாடு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வரக்கூடாது, நான் வரக்கூடாது, இந்த கருத்துக்கள்லாம் யாரும் முன்வைக்க வேண்டாம். யார் வந்தாலும் அவர்களை மனப்பூர்வமாக வரவேற்று இது ஐயாவுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக இந்த அறுபத்தெட்டாவது குருபூஜை விழாவை சிறப்பாக நடைபெற செய்ய வேண்டும்.